Coimbatore பகுதி மக்களுக்கு ரோலெக்ஸ் அப்படின்ற பேரு ரொம்பவே பரிச்சயம். ரோலெக்ஸ் அப்படின்றது ஒரு வாட்ச் கிடையாது. ரோலெக்ஸ் அப்படின்றது ஒரு யானையுடைய பேரு. பயிர்களை எந்த யானை அதிகமா சேதப்படுத்துது, எந்த யானை மக்களை அதிகமா துரத்துது, எந்த யானை அதிகமா மக்களை கொல்லுது அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர், கோயம்புத்தூரை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கிற மக்களை போய் கேட்டீங்கன்னா அவங்க சொல்ற பேர் தான் ரோலெக்ஸ். இந்த யானையை எப்படியாவது பிடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட கோரிக்கை வைக்க செப்டம்பர் மாதம் மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் களத்துல இறங்குனாங்க. ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் 5 கும்கி யானைகளின் உதவியுடன் இந்த ரோலெக்ஸ் யானையை அக்டோபர் மாதம் மாதிரி கேப்சர் பண்ணாங்க. இப்படி வனத்துறை கேப்சர் பண்ண இந்த ரோலெக்ஸ் யானையை அவங்க ஆனைமலை டைகர் ரிசர்வ்ல கொண்டு போய் விட்டாங்க. அதற்கு ஒரு ரேடியோ காலரையும் ஃபிட் பண்ணியிருந்தாங்க. இப்படி ரொம்பவே அக்ரெசிவான இந்த ரோலெக்ஸ் யானையானது ஆனைமலை டைகர் ரிசர்வ் பகுதியில புற்களை மேய்ஞ்சிட்டு இருக்கும் போது அங்கிருந்த ஒரு பள்ளத்துல விழுந்து அதோடைய உயிரானது பிரிஞ்சிருச்சு. கடந்த ஒரு வாரத்துல மட்டும் இந்த மாதிரி யானை ஒரு பள்ளத்துல தவறி விழுந்து இறக்குற சம்பவம் இரண்டாவது முறையா நடந்திருக்கு. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ராதாகிருஷ்ணன் அப்படின்ற ஒரு 30 வயது யானை ஒரு பள்ளத்துல விழுந்து இறந்துருச்சு. இதனை தொடர்ந்து இப்போ ரோலெக்ஸ் யானைக்கும் அதே நிலைமையானது ஏற்பட்டிருக்கு. இந்த ரோலெக்ஸ் யானை புற்களை மேய்ஞ்சிட்டு இருக்கும் போது அங்கிருந்த ஒரு பள்ளத்துல தவறி விழுந்திருக்கு. இப்படி இந்த பள்ளத்துல இந்த யானை விழுறத அங்கிருந்த ஒரு சில வனத்துறை அதிகாரிகள் நேர்ல பார்த்திருக்காங்க. யானை விழுறதை பார்த்த இவங்க அந்த விழுந்த இம்பாக்ட்ல அந்த யானைக்கு ஏதாவது இன்ஜுரி ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நினைச்சு பக்கத்துல போனாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அந்த ரோலெக்ஸ் யானையானது இறந்துருச்சு. ரொம்பவே அன்பார்ச்சுனேட்டான 2 யானை இறப்புகள் நம்ம தமிழ்நாட்டுல அடுத்தடுத்து நடந்திருக்கு. இதே மாதிரி தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.